என் பேர் மஞ்சுளா. இப்ப சிவ பெருமானை நாங்க கும்பிடுவோம். அவரு கோயில்ல போய் நாங்க கடா வெட்டு இந்த இதெல்லாம் கிடையாது எதுவுமே. இப்போ நீங்க இவ்வளவு நம்ம இருக்கோம்னா ஒரு உயிரை கொல்றது அது பாவம் இல்லையா? அது மட்டும்தான் என் கேள்வி.
உண்மையிலேயே ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இன்றைக்கு வந்து நாங்க வந்து பல நேரங்கள்ல எந்த ஒரு ஆடையோ கோழி எதையுமே வெட்டுறதில்லை, உயிர் எதையுமே கொல்றதில்லை. ஆனா நீங்க வந்து குர்பானின்னு வந்துட்டா ஒவ்வொரு குர்பானில வந்து வீட்டுல ஆடு அறுக்கிறீங்களே, எத்தனை ஆடு அன்னைக்கு நீங்க அறுக்கிறீங்க? இன்னும் அந்த ஆடு அல்லாம மாட்டையும் குர்பானி கொடுப்பதற்கு எங்களுக்கு அனுமதி இருக்குது. எவ்வளவு மாடுகளை நீங்க அறுக்கிறீங்க? அப்ப இவ்வளவு உயிர்களை அறுப்பது என்ன சரியா? இது வந்து வணக்கம் என்ற அடிப்படையில் அப்படி செய்யறது எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, இதுல முதலாவது இறைவன் வந்து இந்த உலகத்துல பல உயிரினங்களை படைத்திருக்கிறாரு. அந்த உயிரினங்களை எதற்கு படைத்திருக்கிறார் அதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். அதை கவனிச்சா அதுல இதற்கான ஒரு அழகான தீர்வு கிடைச்சிரும். இன்றைக்கு இந்த கேள்விகள் எல்லாம் நமக்கு எதற்காக வருது? ஒரு உயிரை நாம வந்து இப்படி அறுத்து சாப்பிடுறதுனால இது அந்த உயிர்களுக்கு வந்து நாம வதை செய்யறது இல்லையா? இது வந்து ஒரு ஜீவ காருண்யம் இல்லையா? ஜீவ காருண்யம் இல்லாம இப்படி எல்லாம் நம்ம செய்யறோமே அப்படின்ற ஒரு அடிப்படையில கேட்கிற ஒரு கேள்வி. இதுல வந்து முதலாவது இஸ்லாத்தினுடைய கான்செப்ட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், மத்த சமூகத்தினுடைய விஷயத்தையும் விளக்கி விட்டு அடுத்து இஸ்லாம் அதுல என்னென்ன சொல்லுங்கிறத நான் விளக்குறேங்க. இன்னைக்கு மத்த சமூகத்திலையும் கெடாவெட்டு என்பது இருக்குதானா? அதுவும் இருக்கத்தான் செய்கிறது. சில கோவில்கள்ல செய்ய மாட்டாங்க, சில கோவில்கள் அந்த ஒரு காரியத்தை செய்வார்கள். இன்னும் மதுரை போன்ற அந்த மாவட்டங்கள் அதுதான் ரொம்ப ஃபேமஸாவே இருக்கும். இன்னும் அந்த கெடாவெட்டுக்கே அதுல அவங்க வளர்க்கிற அந்த கெடாவை பாத்தீங்கன்னா அது வந்து ஒண்ணு கருப்பு கலரா வாங்குவாங்க அல்லது வெள்ளை கலரா வாங்குவாங்க. அந்த கெடாவெட்டு அதுல வந்து அதை வந்து ஒரு பெரிய ஒரு வணக்க வழிபாடாவே செய்யறாங்க. நாம் அதுல உள்ள போக விரும்பல. இது ஏதோ இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, மற்ற சமூகத்திலேயும் வணக்க வழிபாடுகளிலேயே அது யதார்த்த நிகழ்வை நான் சொல்லல. சரி, நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு தேவைப்படுது அதற்காக அறுக்கப்படுகிற ஒரு நிகழ்வை சொல்லல. வழிபாட்டு தலங்களிலேயே கடவுளுக்காக வழிபடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவே இது போன்ற அந்த உயிரினங்கள் இன்னும் எத்தனையோ கோவில்கள்ல கோழிகை எல்லாம் காணிக்கை செலுத்துறாங்க செலுத்துறாங்கல்ல. அந்த கோழிக்கு காணிக்கை செலுத்துறது எதற்காக? அங்க அந்த விருந்துகள் ஏற்பாடு செய்யப்படுகிற பொழுது அங்கு கோழிகள் எல்லாம் அறுக்கப்படுறது எதற்காக? இன்னும் வட மாநிலங்கள்ல எடுத்து பார்த்தாலும் அங்கேயும் நிறைய விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுதுங்க. இன்னும் இந்து மதத்தினுடைய நம்பிக்கை எடுத்து பார்த்தாலும் அந்த மாடுகள்ல ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை கொண்ட மாடுகளை அறுத்து பலியிடுவது அதை கூட ஒரு முக்கிய ஒரு மத வழிபாட்டாகவே வச்சிருக்கிறாங்க. அப்ப இது வந்து எல்லா மதத்துல உள்ள ஒரு விஷயம்தான். அப்ப இதுல முஸ்லிம்களாகிய நாங்க மட்டும் பதில் சொல்றது இல்ல, எல்லா நபர்களும் சேர்ந்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். சரி, இப்ப இது உள்ள விஷயத்துக்கு வாங்க. நமக்காக எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லக்கூடாது, இதுதான் இந்த கேள்வியுடைய கான்செப்ட்.
இன்னைக்கு ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஏதோ அறுக்கிறோம்னு வைங்களேன், நமக்காக நம்மளுடைய அந்த சாப்பாட்டு தேவைக்காக. அதுல சில நேரங்கள்ல வணக்க வழிபாடுகளும் சேர்ந்து வருது, சில நேரங்கள்ல வணக்க வழிபாடுகள் இல்லாம. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் நிறைய வீடுகள்ல என்ன எடுக்கிறது பழக்கம், முஸ்லிம் அல்லாத வீடுகளிலேயும் நிறைய இறைச்சிகள் வாங்குறது பழக்கம். ஆடு வாங்குவாங்க, கோழி, மீன், இப்படி ஏதாவது இறைச்சிகள் வாங்குறது ஒரு வழக்கமாவே இருக்குது. இப்படி வழக்கத்தின் அடிப்படையில் செய்யற ஒரு காரியம், அல்லது சில நேரங்கள்ல வணக்க வழிபாடுகள்ல உள்ள ஒரு காரியம். அப்ப இந்த ஒரு காரியத்தை செய்யறது, இதுல மெயினா நம்ம பார்க்க வேண்டியது, எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்லவே கூடாது என்று சொன்னால் இந்த உலகத்துல நாம எதை சாப்பிட முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு உயிரினத்தையும் நாம கொல்லவே கூடாதுன்னா நம்முடைய பார்வையில உயிரினம்னா எது மட்டும்தான் தெரியுது? ஆடு, மாடு, கோழி, இதுதான் நம்மளுடைய பார்வையில உயிரினமா தெரியுது. இது அல்லாத எத்தனையோ உயிரினங்களாத்தான் இருக்குது. இன்றைக்கு சைவ சாப்பாடு சாப்பிடுற நபர்கள் இருப்பாங்க. நம்ம அதுல உள்ள போக விரும்பல, அதுல தெளிவுக்காக சொல்றேன். அவங்க வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் எடுக்கிறாங்க. கத்தரிக்காய் எடுத்துக்குவாங்க, தக்காளி எடுத்துக்குவாங்க, கேரட் எடுத்துக்குவாங்க. இந்த கத்தரிக்காய், தக்காளி, கேரட்டு அது உயிரினம் இல்லாம என்ன? அது வந்தது எப்படி வந்துச்சுன்னு, அது வந்து அது உயிர் இருக்க போய் தானே அதுல வளர்ந்து வருது. ஒரு செடி இருக்குதுன்னா செடி, இன்னைக்கு கீரை சாப்பிடுறோமே, பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுறோம், பொன்னாங்கண்ணி கீரைக்கு உயிர் இல்லையா? அகத்தி கீரை சாப்பிடுறோம், அதே மாதிரி முருங்கைக்கீரை சாப்பிடுறோம். அந்த முருங்கைக்கீரை உடலுக்கு எவ்வளவு இரும்பு சத்து அதை எடுத்து பாருங்க. அப்ப இது போன்ற அந்த பொருட்கள் உயிரே இல்லாத ஒன்னையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மரமா இருந்தாலும் அதற்கும் உயிர் இருக்கிறது. மரத்துல பழம் வருதா, உயிர் இருக்குது. ஒரு காயை உணவாக எடுக்கிறோமா, அதுல உயிர் இருக்குது. அப்ப நாம இன்றைக்கு சைவ சாப்பாடு என்று எதை எடுத்துக்கொள்கிறோமோ அதுவும் ஒரு உயிரைத்தானே எடுக்கிறோம். இல்ல எந்த உயிரையும் பறிக்க கூடாதுன்னா எந்த காய்கறியும் இருக்கக்கூடாது. சோறு சாப்பிட முடியுமா? நெல்லு வருது இல்ல, நெல்லுல இருந்து நம்ம கதிர் அறுத்து அரிசி எடுக்கிறோமே, அந்த அரிசி எடுத்து அந்த சாப்பாடு ஆக்குறோமே, அதுவும் உயிர்ல இருந்து வந்தது தானே. அப்ப சோறா இருக்கட்டும், அரிசியா இருக்கட்டும், கோதுமையா இருக்கட்டும், எந்த உணவுலையும் கை வைக்க முடியாது. சரி, எனக்கு உணவே தேவையில்லைங்க, தண்ணியை குடிச்சே நான் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்துக்குவேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாருன்னு வைங்க, அங்கேயும் உள்ள வில்லங்க இருக்குது. என்ன வில்லங்கோ? நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குதா இல்லையா? அந்த தண்ணிக்குள்ள உயிரினம் இல்லையா? தண்ணியில மினரல்ஸ் இல்லையா? அது என்ன மினரல்ஸ்? உள்ள போய் லாஜிக்ல எடுத்து பாருங்க. நாம குடிக்கிற தண்ணீரை எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் நம்மளுடைய உடம்பிற்கு நன்மை தரக்கூடிய சின்ன நுண்ணுயிர்கள் இருக்கிறது, நம்ம உடம்புக்கு கெடுதல் தரக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கிறது. அதுல கெடுதல் தரக்கூடிய அது தண்ணி சுத்தம் இல்லாம இருக்குதுன்னு வைங்க. இப்ப இந்த மஞ்சள் காமால போன்ற அந்த ஒரு விஷயம் வருதுன்னா, அல்லது ஒரு தொடர் காய்ச்சல் போன்றதெல்லாம் வருதுன்னா, அப்ப என்ன சொல்லுவாங்க? தண்ணீரை நல்லா சூட வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஆறி குடிக்க சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க?
அதுக்கு உள்ளேயும் உயிரினம் இருக்கத்தான் செய்யுது. அதுல வந்து நமக்கு கெடுதல் தரக்கூடிய உயிரினம் இருக்கிறதுனால நல்ல சூடு பாயில் பண்றோம்னு வைங்க, அதுல இருக்கக்கூடிய அந்த உயிரினம் குறிப்பிட்ட ஒரு வெப்பநிலைக்கு அதிகமா போகிற பொழுது அதுல இருக்கக்கூடிய அந்த கெட்ட உயிரினங்கள் அது அழிஞ்சு போயிடும். அதை ஆற வச்சு நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அதுல எந்த ஒரு பாதிப்பும் வராது. அப்ப குடிக்கிற தண்ணியில ஏராளமான நுண்ணுயிர்கள் இருக்குது இல்ல. அப்ப ஜீவ காருண்யம்னா வெறுமன ஆடு மாடு கோழி இந்த மாதிரி விஷயத்துல பாக்குறது, மீன் இந்த மாதிரி விஷயத்தை பார்ப்பதை போல கத்தரிக்காவுக்கு பாருங்க, வெங்காயத்துக்கு பாருங்க, உருளைக்கிழங்கு பாருங்க, என்னென்ன சோத்துக்கு பாருங்க, கோதுமைக்கு பாருங்க, குடிக்கிற தண்ணிக்கு பாருங்க, எதுவுமே நம்ம செய்யாட்ட என்னத்தை தான் செய்ய முடியும்? அப்ப எல்லா விஷயங்களிலேயும் ஃபர்ஸ்ட் உயிரினம் என்பது உள்ளே இருக்கிறது. அப்ப அதுல வந்து அந்த ஜீவ காருண்யம் என்பது வெறுமனே அந்த அனிமல்ஸ் விஷயங்கள்ல கவனிக்கிறோமா இல்லையா, அதில் மட்டுமல்ல எல்லாத்துலயும் இருக்குது. அப்ப இதுலதான் நம்ம என்ன பார்க்கிறோம்? சரி, கத்தரிக்காவை கடவுள் எதுக்கு தர்றாரு? நம்ம தேவைக்காக தர்றாரு. அரிசி எதுக்கு தர்றாரு? நம்ம தேவைக்காக தர்றாரு. அதை சாப்பிடுவதன் மூலம் நம்மளுடைய பசி ஆறுகிறது, நம்முடைய உடம்புக்கு தேவையான ஹெல்த் அதை நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவுல இருந்து நாம பெறுறோம். இன்னைக்கு அது போலத்தான் அசைவ உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களும் அதை சாப்பிடுவதனால், இன்னும் சொல்ல போனால் சில சத்துக்கள் சைவ உணவில் கிடைப்பது கிடையாது. சில குறிப்பிட்ட சத்துக்கள் எடுத்து பாத்தீங்கன்னா சைவ உணவுல கிடைப்பது கிடையாது, அசைவ உணவுல தான் சில சத்துக்கள் அதிகமா மிகைத்து இருக்குது. அப்ப அதை எடுத்து சாப்பிடுறதுனால இன்னைக்கு சைவம்னு நம்ம எதை பிரிக்கிறோமோ அதுவும் அசைவம் தான், அதுவும் உயிரோடு உள்ளதுதான். அப்ப நம்முடைய தேவைக்காக அதை எடுத்து பயன்படுத்துறோமே, இதே மாதிரி நம்முடைய தேவைக்காக மீனை எடுத்துக்கொண்டால் என்ன தப்பு? அதே மாதிரி பீஃப், அதுல வந்து சில நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி ஆட்டுக்கறி, அதுல சில நன்மை இருக்குது. கோழிக்கறி, அதுல சில சத்துக்கள் இருக்கிறது. இப்படி நம்முடைய உடம்புக்கு தேவையான சத்துக்களுக்காக இது போன்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறது என்ன? இன்னும் சொல்ல போனா நேரங்கள்ல இது போன்ற அந்த உயிரினங்களுடைய அந்த இறைச்சிகளை சாப்பிடுறது தான் மனுஷன் தப்பா நினைக்கிறானே ஒழிய, அதே உயிரினத்திலிருந்து பெறப்படக்கூடிய எத்தனையோ பல பொருட்கள் இருக்கிறது. அந்த பொருட்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய பொருட்டாவே தெரிகிறது இல்லை. உதாரணத்துக்கு சொல்றேனே, நம்ம சாப்பிடக்கூடிய கேப்சூல் இருக்குதா இல்லையா, மாத்திரை. அந்த மாத்திரையிலேயே ரெண்டு வடிவங்க. ஒண்ணு பேராசிட்டமால் இந்த மாத்திரை இருக்குதா இல்லையா, இது ஒரு வடிவம். இன்னொன்னு டியூப் மாத்திரைன்னு சொல்லுவாங்க, டியூப் மாட்டி இருக்கும். எடுத்து பாத்தீங்கன்னா உள்ள என்ன செய்யும், அந்த குருணை மாதிரி நிறைய கிடக்கும். இது அந்த டியூப் இருக்குதா இல்லையா, அந்த டியூப் எதுல இருந்து தயார் செய்யறாங்க எடுத்து பாருங்க. அதற்கும் அந்த மாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்குது எடுத்து பாருங்க. இல்ல நான் எதையுமே நான் ஜீவகாருண்யம் பார்க்கக்கூடியவன், எதையுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா டியூப் மாத்திரைக்கு போடக்கூடிய அந்த டியூப்பை நம்ம பயன்படுத்த முடியுமா? அதை பயன்படுத்த முடியாது. இன்னும் பார்வை கோளாறு நமக்கு நிறைய வருதுன்னு வைங்க. பார்வை கோளாறுக்கு என்ன மருந்து, என்ன ஹெல்த் மாத்திரை எழுதி கொடுப்பாங்க? நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா மீன் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. மீன் மாத்திரை வந்து எழுதி கொடுத்து டாக்டர் ரெக்கமெண்டே பண்ணுவாங்க, உங்க பிள்ளைக்கு வந்து கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக அந்த மீன் மாத்திரை கொடுங்க.
மீன் மாத்திரை என்ன, எதுல இருந்து அந்த மீனினுடைய எண்ணெய் எடுக்கிறாங்க? மீனை சாப்பிடுறதுதான் குற்றம், அதுல இருந்து எண்ணெயை நாம எடுத்துக்கிட்டா அது குற்றம் இல்லை அப்படி சொல்ல முடியுமா? சரி, இன்னும் அதை கூட விடுங்க, இதெல்லாம் நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக உள்ளது. பசும் பால் இருக்குதா இல்லையா? பசும்பாலை நம்ம பயன்படுத்தலாமா? பசுவை வந்து நம்ம இறைச்சிக்காக பயன்படுத்தக்கூடாதுன்னா பசு எதுக்காக அது பால் சுரக்கிறது? தன்னுடைய கன்றுக்காகத்தான் பால் சுரக்குது. அப்ப தன்னுடைய கன்றுக்காக சுரக்கக்கூடிய அந்த ஒரு பாலை இன்றைக்கு நாம டெய்லி டீ போடுறதுக்கு எடுத்து பயன்படுத்துறோமே, அப்ப ஜீவ காருண்யம் சொல்றதா இருந்தா இல்ல அப்படிலாம் செய்யக்கூடாது இப்படிலாம் சொல்ல முடியும் அப்படின்னா நம்ம வாழவும் முடியாது. இறைவன் நமக்கு இது போன்ற அந்த வஸ்துக்களை எதற்காக படைத்திருக்கிறார்? நமக்கு சில நேரங்கள் ஆரோக்கியத்திற்காக பயன்படுத்தி இருக்கிறார். அதுல சில ஆட்களுக்கு கோழிக்கறி சாப்பிட்டா அலர்ஜி வருது, உடல் ரீதியில பாதிப்பு வருதா, அதை நீங்க தவிர்த்துக்கிடுங்க. அதை சாப்பிடுறதுனால எனக்கு உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனை. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குது, ஆட்டுக்கறி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்ல வந்து அவங்களுக்கு வந்து மாரடைப்பு போன்ற பிரச்சனை, இது போன்ற பிரச்சனை வருதா, அப்ப நீங்க தவிர்த்துக்குங்க. ஒரு ஆள் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறாரு, அவருக்கு இன்னும் கொழுப்பு சத்து நிறைய தேவைப்படுகிறது. அந்த கொழுப்பிலேயே நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அதுல நல்ல கொழுப்பெல்லாம் இது போன்ற சில உயிரினங்களுடைய அந்த இறைச்சிகள்ல கிடைக்கும் பொழுது, இல்ல அதையும் செய்யக்கூடாது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக நமக்கு உடல் ஆரோக்கியமே குன்றி போய்விடும். அப்ப அவ்வளவு உயிரினங்களும் நம்ம பயன்படுத்துவதற்காகத்தான் இறைவன் தந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் எவ்வளவோ பல கீரைகளை பயன்படுத்துறோம், பல வெஜிடபிள் காய்கறிகளை பயன்படுத்துறோம், பல பழங்களை பயன்படுத்துறோம். அனைத்தும் உயிரிலிருந்து வந்ததுதான். அதே போலதான் நாம சாப்பிடக்கூடிய இந்த இறைச்சியும் அதுவும் உயிரிலிருந்து வந்த ஒண்ணுதான். எதை சாப்பிடுறதுனால நமக்கு கெடுதல் வருமோ அதை தவிர்த்து கொண்டு நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய, நமக்கு அதிகம் ஆற்றல் தரக்கூடிய உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்வது இது ஒன்றும் ஜீவகாருண்யத்திற்கு எதிரானதல்ல. இஸ்லாம் அதுலதான் கூடுதலாக சொல்லக்கூடிய, அதை சொல்லி இந்த கேள்வி முடிச்சுக்கிறேன். இந்த ஆடுகளை சாப்பிடுங்க, மாடுகளை சாப்பிடுங்க என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அதை வந்து அறுக்கிற முறைகளிலேயும் சில தத்துவங்களை சொல்லுதுங்க. இன்றைக்கு மத்த மத்த கோவில்கள் எல்லாம் ஒரே வெட்டா என்ன செய்வாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கைன்னு வைங்களேன். இஸ்லாத்துல அப்படி செய்யக்கூடாது. அதனுடைய ரத்தங்கள் முழுவதும் ஓட்டப்படக்கூடிய விதத்துல இருக்கணும். இன்னும் நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தி அது கூர்மையாக இருக்கணும். அது அந்த உயிரினத்திற்கு வேதனை அளிக்க வலிக்காத விதத்துல இருக்கணும். இன்னும் சொல்லப்போனா இதையே ஆய்வு செய்திருக்கிறாங்க. மத்த மத்த முறைகள்ல இன்றைக்கு ஒரு உயிரினங்கள் கொல்லப்படுவதற்கும் இஸ்லாம் அதுதான் ஹலால் முறைன்னு சொல்றாங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைகள்ல ஒரு உயிரினங்கள் கொல்லப்படுவதற்கும் இதுல எதற்கு அதிகமான வேதனை இருக்குது? சில நேரங்கள்ல கோழியெல்லாம் என்ன செய்வாங்க, தலையை திருகி இது போன்ற காரியத்தை செய்வார்கள், கடித்து அதுல உள்ள ரத்தங்கள் இது போன்ற சில காரியத்தை செய்வார்கள். இப்படி செய்யறதுனால அதுக்கு அந்த உயிரினத்துக்கு என்ன பாதிப்பு, அதை அறிந்து கொள்வதற்காக அதனுடைய இதய ஓட்டம், அதனுடைய பிரெயின்ல உள்ள விஷயங்கள், அதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கான அந்த சாதனங்களை பயன்படுத்தி கடைசியில் அதிலும் சொல்லப்படுகிற தீர்வு இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைகள் அறுக்கப்படுகிற பொழுது அந்த உயிரினங்களுக்கு வலி அதிகம் இல்லாம எளிதில் அது என்ன செய்து விடுகிறது, அது இறந்து போய் விடுகிறது. அப்ப நம்முடைய தேவைக்காகவும் அதையும் கவனிக்கிறது இஸ்லாம் பார்க்குது. அதே கூர்மை இல்லாம அந்த உயிரினத்திற்கு வந்து நோவினை தரக்கூடிய விதமாக அப்படி செய்யறதையும் இஸ்லாம் என்ன செய்யறது இல்ல, எங்களுக்கு அனுமதிக்கிறது இல்ல. அப்ப இது எல்லாத்தையும் கவனித்து அனைத்தையும் இறைவன் நம்மளுடைய தேவைக்காக பயன்படுத்தி இருக்கிறார். ஒவ்வொருவரும் நம்மளுடைய தேவைக்கு என்ன, சில ஆட்கள் இல்ல எனக்கெல்லாம் நான்வெஜ் விருப்பமே இல்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அப்படி நான்வெஜ் விரும்பவே மாட்டேன்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட இல்ல நீங்க சாப்பிட்டே தான் ஆகணும்னு நிர்பந்தப்படுத்தக்கூடாது, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதே மாதிரி ஒரு ஆள் நான்வெஜ் சாப்பிடுறாரா, நீ எதுக்கு நான்வெஜ் சாப்பிடுற அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொரு நபர்களும் அவங்க அவங்க அந்த தனிப்பட்ட அந்த உரிமையின் அடிப்படையில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒண்ணு. அந்த ஜீவகாருண்யம் என்று கொண்டு வந்தால் குடிக்கிறதுக்கு ஒரு வாய் தண்ணியை கூட குடிக்க முடியாது, எதையும் நம்ம செய்ய முடியாது. அப்புறம் எப்படி இந்த உலகத்துல வாழ? அப்ப நம்முடைய வாழ்க்கைக்காகத்தான் இறைவன் என்ன செய்திருக்கிறார், இவ்வளவு வசதிகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இது அந்த கேள்விக்கான பதிலா சொல்லி.
الله أكبر الله.